முதுகுக்கு பின்னாலும் கண் உள்ளதாக ஹதீஸ் உள்ளதான்னு கேட்குறாங்க அது என்னென்னு கேட்டால் அந்த ஹதீஸ் தான் முதல் ரசூல் நான் குறிப்பிட்டிருக்கிறேன் அதாவது ரசூல்சல்லாசனம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது நான் பின்புறமாகவும் பார்ப்பேங்கிறாங்கல்ல பின்புறமாக பார்ப்பேன் கூட என்ன செஞ்சு விட்டாங்கன்னு கேட்டால் அந்த ரசூல்லாவை வந்து மனித சக்திக்கு அப்பாற்பட்டவர்களாக காட்டணுங்கிற ஒரு கூட்டம் இது பயங்கரமாக ஆசைகள் போல தான் இதுவும் அந்த ஹதீஸை வந்து தப்பை விளக்கிட்டாங்க என்ன வளிக்கிட்டாங்க ரசூல்சல்லாசனம் என்ன செய்கிறாங்கன்னா நான் பின்னாடியும் பார்ப்பேன் அர்த்தத்தை சொல்லலை நீங்கள் செய்யும் பொழுது பின்னாடி பார்ப்பேங்கிறாங்க முட்டையா பின்னாடி பார்க்க வேண்டும் சொல்லவே இல்லை அந்த ஹதீஸ் அவர் சொல்லக்கூடிய ஹதீஸ் எப்படி இருக்குன்னு கேட்டா இதா தும்பதித்தும் நீங்கள் ருக்கு செய்தா செய்யும் போது நான் பின்புறமா பார்ப்பேன் அது நீங்கள் நானும் பார்க்கலாம் நம்ம நம்ம இமாமாக இருக்கக்கூடியவர் சஜிதா ருக்கு செய்யும் பொழுது பின்னாடி உள்ளவங்க செய்யும் போது கரெக்டாக அந்த பாதங்கள் இருக்குதான் கண்ணை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிகிரி தள்ளனமுன்னா அந்த முதல் சப்பில் உள்ள நிக்கிறவங்க நமக்கு தெரியத்தான் செய்வார்கள் அப்போ வரிசை கரெக்டாக இருக்குதா என்று நான் பார்த்துருவேன் எப்போ பார்ப்பேன் நீங்கள் ருக்குவும் செய்தா செய்யும் பொழுது போது நீங்கள் மிஸ்டேக் பண்ணால் நான் பார்க்க முடியாது சப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள் ருக்குவும் செய்தாவையும் சரி செய்யுங்கள் ருக்வும் செய்தாவை சரி செய்யும்பொழுது நீங்கள் சரியாக செய்யல என்று சொன்னால் நான் பார்ப்பேன் அல்லாவுக்கு பையந்தும் கரெக்டாக நிற்கணும் இதுதான் ரசூலாக பார்ப்பாங்களே பார்த்துட்டு கேட்பாங்களேன்னு ஒரு பையன் வந்தால் கரெக்டாக நிற்பாங்கள்ல அதற்காக வேண்டி ரசூல் செல்லா ஹாலிசெல்லம் அவர்கள் இந்த எச்சரிக்கை சொன்னாங்கன்னு வருதே தவிர பின்புறத்திலும் பார்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது ரசுல்லாவுக்கு என்பதற்கு ஆதாரம் கிடையாது இன்னும் சொல்ல போனா விளக்கம் கொடுக்கறா என்ன நபி சொன்னாங்க அத்தையும் ருக்கு ஆக்கும் உங்க ருக்கு சரியா செய்யுங்க உங்களுடைய சைதாவும் சரியா செய்யுங்க இங்க அராக்கும் அமாமி நீங்க எனக்கு பின்னால இருந்தால் உங்களை பார்க்கறேன் எப்படி பார்க்குறேன் எனக்கு முன்னால் உங்களை எப்படி பாக்குறேன் அப்படி பார்க்குறேன் இது புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஆளு இது முஸ்லீம்லாம் இருக்குது இதை நம்ம சொல்லுவோம் நம்பி சல்லல்லாசலம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஆற்றல் நாமெல்லாம் முன்னால் உள்ளது தான் பார்ப்போம் நம்பி செல்லல்லா அவங்களுக்கு பின்னால் உள்ளே தெரியும் இது மஞ்சுதான் அற்புதம் அல்ல அவங்களுக்கு எல்லாம் இந்த சிறப்பு கொடுத்துருக்கான்னு சொல்லுவோம்ல இது பொறுக்க முடியாத வகையில் இருக்கு அது எப்படி இதுக்கு கொச்சைப்படுத்தவும் ஆரம்பித்து விட்டார் அல்ல வருத்தமாக இருக்குது எப்படின்னு கேட்டால் பின்னால் உள்ளே பார்க்கலான்டோன்னே அப்போ முதுகு பின்னால் அவங்களுக்கு கண் இருக்குதா கண்ணால தான் பார்க்குறாங்களா என்று கொச்சைப்படுத்தவும் ஆரம்பித்து விட்டார் ஏட்டு கொள்ளத்தையும் எட்டு கொள்ளலாம் போகட்டும் இது கொச்சை படுத்தி பேசக்கூடாதுல்ல அபமரியா இது தானே இது ஏழனம் தானே இப்படி பேசலாமா சரி நான் கேட்குறேன் பின்னால் பார்ப்பதற்கு பின்னால் கண் இருந்தால் தான் முடியுமா நம்ம நடைமுறை பார்ப்ப நம்ம டூ வீலர் ஓட்டிகிட்டு போகிறோம் ஃபோர் வீலர் ஓட்டிகிட்டு போகிறோம் பின்னால் யார் வர்றாங்க ரைட் சைடு யார் வர்றாங்க லெஃப்ட் சைடு யார் வர்றாங்க கார் வருதா டூ வீலர் வருதா பஸ் வருதா எல்லாம் பார்க்கறோம்ல கண்ணாடியில தெரியுதா இல்லையா நமக்கு அப்போ முதுகுக்கு பின்னால் கண்ணு இருந்தால் தெரிஞ்சோம் கண்ணாடி மூலமாக தான் பார்த்தோம் அதுபோன்று அல்லாஹு ஆலா சல்லர்ல அவங்களுக்கு காட்டும் நினைச்சா எப்படி ஒன்றாலும் காட்டுவான்ல எந்த ஒரு ஆன்மீக கண்ணாடி மூலமாக காட்டுவான்ல உங்களால் முடியுது இல்லை சல்லு ஏன் முடியாது அப்படி யோசிக்காமல் அப்போ பின்னால் நான் கண்ணாக இருக்குது சரி அப்படியே ஆனால் அப்படி சல்லல்லா அலிசலம் சொன்னாங்க நான் வந்து ஹவுதல் கவுசரை பார்க்கிறேன் சொன்னாங்க இருக்கும் இந்த இடத்திலிருந்து ஹவுலை பார்க்கிறேன் அப்படின்னாங்க புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீர் அப்போ சல்லிசிங் அப்படி ஹவுதல் கவுசரை பார்த்தாங்க வானத்துக்கு மேலே தானே இருக்குது அப்போ ஒரு ஆள் விவகாரம் அப்படி கேட்குற வச்சுக்கோங்க தலைக்கு மேலே கண் இருக்கிறதா அப்படி கேட்பார் அவரு என்னங்க இது அதேபோல் நம்பி செல்லல்லால் சொன்ன சொல்கிறாங்க அவங்க ஒரு இடத்துக்கு போகும்போது ரெண்டு கபில் இருந்துச்சு செல்லல்லால் சொன்னாங்க இந்த ரெண்டு கபிலில் இருப்பவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் பெரிய பாவங்கள் அல்ல ஆனால் பெரிய பாவங்கள் மாதிரி தான் இருபதில் ஒருவர் மக்களுக்கு மத்தியில் கோல் சொல்லிகள் இருந்தார் இன்னொருவர் சிறுநீர் கழித்தால் சரியாக சுத்தம் செய்ய மாட்டார் அதனால தான் வேதனை செய்யப்படுறாங்கன்னு சொல்லிவிட்டு பேச்சமரம் மட்டை கொண்டு வர சொன்னாங்க கொண்டு வரப்பட்டது ரெண்டாக பிளந்து ரெண்டு நபி ஊன்றுனாங்க சொன்னாங்க இந்த மட்டை ஈரமாக இருக்கிற வரைக்கும் இல்ல கபருக்குள்ளே இருப்பவருடைய வேதனையும் குறைக்கப்படுகிறது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்ப மண்ணுக்குள்ளே இருப்பதையும் பார்க்கறாங்களே அப்படி வாகபில் சொல்லுவாங்களே காலுக்கு கீழே கண்ணு இருக்கான்னு சொல்லுவாங்களே அவங்க இல்லைங்க அல்லா உத்தால காட்டும் நினைச்சலாம் எப்படி வந்து காட்டும் அல்ல நமக்கு கண்ணாடி மூலமா பின்னா உள்ள காட்டினானா இல்லையா அல்ல அல்லாதானே கட்டணும் கண்ணாடி தயார் செய்யப்பட போய் தானே பாக்குறோம் இந்த கண்ணாடிய தயாரி செய்வதற்கு ஆற்றலை கொடுத்தது நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் பார்க்க வைக்க முடியும் நம்பி அவர்களும் அவ்வாறு இருக்கிறார்கள் இன்னும் சொல்ல போனா காபாவை பார்த்த காபாவில் பைத்த முகத பார்த்தாங்கல்ல செல்லிசலம் அவர்கள் இதுவும் கூட புகார் பரிசையில் பதிசயப்பட்டிருக்கு மேலேயே போயிட்டு வந்துட்டாங்க அந்த அரபிகளாக சந்தேகப்பட்டு அது எப்படி ஒரு இரவுல இயல்பானோ பைத்து முகத்தேசி எல்லாம் எப்படிங்க முடியுங்கிறதுக்காக வேண்டி ஃபஸ்ட்டு இதை மடைக்கிறோம் ஏன்னா பைத்து முகத்த பார்த்தவங்க தானே இருக்கிறாங்க அங்கே அதனால் கேள்வி கேட்டு மறைக்கிறதா இது இல்லை தாக்கப்படுவோம் பெல்ட் முக்கத்துக்கு போகலன்னு சொன்னா வானத்துக்கும் போகலதான் அப்படி முடிச்சிடலாம் சொல்லி கேள்வி கேட்கிறாங்க பெல்ட் முக்கத்தி அங்க எப்படி இருந்துச்சு இந்த இடத்துல எப்படி இருந்துச்சு கேள்வி கேட்கிறாங்க நபி செல்லலாம் சொன்னாங்க நான் காபா பக்கத்தில் இருந்துகிட்டு இருந்தேன் இந்த குலைசெல்லாம் இந்த கேள்வி கேட்டாங்க நான் பதில் கொடுத்து கொண்டே இருந்தேன் அந்த இறைகி அந்த பைத் முக்கத்தை பார்த்துக்கிட்டே பதில் கொடுத்துக்கிட்டே வந்தேன் இது புகழ பதிவு செய்யப்பட்ட

நம்மளை அடித்தா நமக்கு வலிக்கும் அவங்கள அடித்தாலும் வலிக்கும் ரசுல்லாவுடைய உகது பொருளை பல்ல உடைச்சா அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் அவங்களுக்கு வகி வந்துச்சு நமக்கு வகி வரல அவ்வளவுதாங்க அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாதுங்க சரி வகி வந்துச்சு வகி தான் அவங்களுக்கு நமக்கு வித்தியாசமே வந்தது ஏன் நபி செல்லதால் அவங்களுக்கு உண்டான அற்புதங்கள்லாம் ஒன்னா ரெண்டா அவங்களுடைய விரல் இருந்து தண்ணீர் வெளிப்பட்டது ஏ வகி அவர்கள் விண்ணில இருக்கிற சந்தன பிறந்தாங்க ஏன் வகி அந்த வகி மூலமா தான் எத்தனையோ அற்புதங்கள்லாம் நிகழ்ந்துச்சு அதெல்லாம் சாதாரணம் சொல்ல முடியாது அவங்களுக்கு வகி வந்துச்சு உங்களுக்கு வகி வரல அது சாதாரணம் ஒன்று அந்த வகி தான் நபி செல்லவர்கள் அவர்களுக்கு எத்தனையோ சிறப்புகளை கொடுத்தது அப்ப இங்க பின்னால் உள்ள தெரியாதுன்னு கிண்டல் பள்ளிங்களை பல்லூற்றுக்கணக்கான மயிலுக்கு அப்பால இருந்த அந்த வைத்தூர் முகத்தை பார்த்துக்கிட்ட போய் சொன்னாங்க எப்படி அப்ப இந்த அதிகம் இருக்க போறீங்களா அதே போல பாருங்க நம்பி இருக்கிறாங்க மூத்தாங்கிற இடத்துல யுத்தம் நடக்குது மூத்தாங்கிறது சிரியா நாட்டில் உள்ள இடம் ஷாம் நம்பி செல்லிசா அவர்கள் அந்த நிகழ்வை அருமை தோழர்களுக்கு துல்லியமாக அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்போது அப்போது சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அருமை தோழர்களை ஜெயித்துலாம் தலைமையேட்டு நடத்தலாங்க இப்போ ஷஹீதாக்கப்பட்டுறாங்க சொல்றாங்க சஹாபாபர் மக்கள் அருமை தோழர்களே ஜாஃபர் அபி தாலிபர் எதிய தளபதியாக இருந்து கொண்டு யுத்தத்தை தொடர்ந்தாங்க இப்ப அவங்களும் சகிதாக்கப்பட்டாங்க சொல்றாங்க செல்ல அவர்கள் அதற்கு பிறகு அப்துல்லாவிட ரவாக எல்லாம் அவங்க கொடியை ஏந்து கொண்டு யுத்தம் செய்யறாங்க அவங்கதான் தளபதி பிறகு அவங்களும் சகிதாக்கப்பட்டாங்க சொல்றாங்க அதுக்கு பிறகு ஹாலிஜி மன்னர் வழித்த நதியெல்லாம் வணிக அவங்க திறமையேற்று நடத்துகிறாங்க வெற்றியும் கிடைத்தது என்ற நம்பி செல்லலாறு சிலம் சொல்கிறாங்க மதியநாபில் இருந்து கொண்டு புகாரில் பதிவு செய்யப்பட்ட அஜீத் எப்படி முடிகிறது பின்னால் உள்ள முடியாதான் இவங்க சொல்றாங்க எங்கே உள்ளதை அழிவிச்சாங்களே இப்போ இந்த அஜீர் என்ன செய்ய போகிறீங்க நீங்கள் ஏன்னா நம்மளை மாதிரி தான் வேறு எதுவும் பார்க்க முடியான்னு முடிவு எழுத்துட்டா அந்த மகாபியல் மாதிரி இப்போ நான் சொன்னேன்ல பைத்தியங்க சாப்பாட்ட அஜீது மோர்ச்சாவில் நடந்து வார்த்தை எல்லாம் புகாரில் இருக்குது இதெல்லாம் மறுக்கக்கூடிய சூழ்நிலையில் வரும் அப்போ புகார் எங்க புகாரி காணாம போயிருமாங்க இந்த மாதிரி வகாபெயல் போல் ஒவ்வொன்னா நான் மறுக்கிறோம் மறுக்கிறோம் இந்த அதிகம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னால் இப்போ புகாரி காணாமல் போயிருமே அதனால் இப்ப இவர்களுடைய வாதம் முற்றிலும் தவறானது அப்படிங்கறத நாம் அறிந்து கொள்ளலாம் இறைவனால் முடியும் அப்படின்னு சொன்னாக்கா விஷயம் முடிஞ்சு போச்சு அதை பத்தி அவளை பேசவே தேவையில்லைங்க இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா இவங்க என்ன சொல்றாங்க அப்ப இவங்க என்ன விளக்கம் அர்த்தத்தை சொல்லல நீங்கள் ருக்கு செய்தா செய்யும் பொழுது பின்னாடி பார்ப்பேங்க முட்டையா பின்னாடி பார்க்கலன்னு சொல்லவே இல்லை அந்த ஹதீஸ் அவர் சொல்லக்கூடிய ஹதீஸ் எப்படி இருக்குன்னு கேட்டா இதா ரக்கத்தும் சஜதத்தும் நீங்கள் ருக்கு செய்தா செய்யும் போது நான் பின்புறமா பார்ப்பேன் அது நீங்கள் நானும் பார்க்கலாம் நம்ம நம்ம இமாமாக இருக்கக்கூடியவர் சரிதா ருக்கு செய்யும் பொழுது பின்னாடி உள்ளவங்க செய்யும் போது கரெக்டா அந்த பாதங்கள் இருக்குதான் கண்ணை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிகிரி தள்ளனம்னா அந்த முதல் சப்பில உள்ள நிக்கிறவங்கெல்லாம் நமக்கு தெரியத்தான் செய்வார்கள் அப்ப வரிசை கரெக்டா இருக்குதா என்று நான் பார்த்துருவேன் எப்ப பார்ப்பேன் நீங்கள் ருக்கு செய்தா செய்யும் பொழுது நிற்கும் போது நீங்க பார்க்க முடியாது சப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள் ருக்கு செய்தாவையும் சரி செய்யுங்கள் ருக்கு செய்தாவை சரி செய்யும் நீங்க சரியா செய்யல சொன்னா நான் பார்ப்பேன் அல்லாவுக்கு பயந்தும் கரெக்டா நிக்கணும் இதுதான் ரசூல்ல பார்ப்பாங்களே பார்த்துட்டு கேட்பாங்களேன்னு ஒரு பயம் வந்தா கரெக்டா நிப்பாங்கல்ல அதற்காக வேண்டி ரசூல் சொல்லா அலி அவர்கள் இந்த எச்சரிக்கை சொன்னாங்கன்னு வருதே தவிர பின்புறத்திலும் பார்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது ரசூல்லாவுக்கு என்பதற்கு ஆதாரம் கிடையாது இல்லைங்க இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா இவங்க என்ன சொல்றாங்க அப்ப இவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அதீதங்கள் இதை வந்து மறுக்காமல் மறுத்துட்டா அதுவே இல்லை இப்போ விளக்கம் தான் கொடுக்குறாங்க இந்த அதீதக்கு நான் உங்களை எனக்கு முன்னால் பார்ப்பதை போல பின்னாலும் பார்க்கிறேன் என்றால் எங்கள் தொழுகையில் ருக்கோவில் செஜ்ஜா உள்ள அப்படிதான் தான் சொல்கிறாங்க சரியாக ருக்கோ செய்யுங்க சரியாக செஜா செய்யுங்க உங்களை முன்னால் பார்க்குற மாதிரி பின்னால் பார்க்குறாங்கிறாங்க அப்போ பின்னால் பார்க்கறதுங்கிற தொழுகையில் ருக்குவிலையும் சரிடா உள்ளே அது எப்படி தெரியுமா இதுதான் அவங்க சொல்கிற கொடூரம் கொடூரத்தில் உச்சம் அவங்க சொல்கிற விளக்கம் என்னென்னு கேட்டால் ருக்குவில இருக்கும் பொழுது அந்த முதல் சப்புளை இருக்கக்கூடியவங்களுடைய அந்த ருக்கோளை காலையை பார்ப்பாங்களாம் ருக்குல இருந்துக்கிட்டு சதாசமம் பார்ப்பாங்க பார்ப்பாங்களாம் பின்னால் ஃபஸ்ட்டு சப்புல இருக்கிறவங்கள அதைத்தான் தான் செல்லம் சொன்னாங்களாம் நீங்கள் முன்னால் மட்டும் இல்லை பின்னால் என்ன பார்ப்பேன் அவ்வளோ என்ன ருக்குவில் நான் எழுந்துக்கிட்டு நீங்கள் ருக்கு செயல் தான் பார்ப்பேன் எங்க ஒரு சாதாரண மூமில் செய்ய மாட்டான் அதை போய் ஒரு நபி செய்வான்னு சொல்லலாமா தொழில் இருக்கும்போது நீங்கள் ருக்குக்கு பாருங்க பின்னால் ஃபஸ்ட்டு சபில் ருக்குவில் யாராவது எப்படி இருக்கான்னு நீங்கள் பார்ப்பீங்களா அப்படி பார்த்தா ஒரு நல்ல செயலா அது தொழுகையாது ஒரு மூமிலே செய்ய மாட்டான் செய்வதற்கு வெக்கப்படுவான் அதை போய் ஒரு இலை தூதர் செய்வான்னு சொல்றது எவ்வளவு பெரிய கொடூரம் கொடூரத்தில் உச்சம் அப்படி விளக்கம் கொடுக்குறாங்க இவங்க இதை வச்சுக்கிட்டு நான் விளக்கம் கேட்டேன் சரி நீங்கள் சைடில் சைடில் பார்ப்பாங்களாம் ருக்குவில் இருந்துக்கிட்டு சைடில் பார்ப்பாங்களாம் வலது பக்கமாக ருக்கு எப்படி பார்க்கலாம் செய்கிறாங்களா இடது பக்கமாக பார்ப்பாங்களா கண்ணை திருத்திக்கிட்டு சரி ஃபர்ஸ்ட்டு செப்பில் தான் பார்த்துக்கலாம் வச்சுக்கொள்ளுவாங்க பேச்சுக்கு ரெண்டாம் செப்பு மூணாவது செப்பில் உள்ளவங்களா ருக்கு எப்படி செய்யலாம்னு தெரியும் ஃபஸ்ட்டு சப்பில் தானே தெரியும் இப்படி பார்த்தா ரெண்டாசம் சப்பு தெரியாத சலந்தாசம் முதல் சப உள்ளவங்களை தான் பாப்பேன்ல பின்னால எல்லாரையும் தானே பார்க்கலான்னு இருக்கிறாங்க அடிபட்டு போச்சா சரி வலது பக்கம் இடது பக்கம் ஒரு தான் சொல்றேன் அவங்களுடைய வாதத்தை இழுத்துக்கொண்டு பதில் வலது எழுத பார்த்துட்டாங்க சலந்தாச்சம் அவங்க நேராக நின்றாங்கல்ல பின்னால அவங்க எப்படி பார்ப்பாங்க இல்ல வலது பக்கம் உள்ளவங்களே பார்ப்பேன் இடது பக்கம் உள்ளவங்கள பார்ப்பேன்னா சொன்னாங்க இல்ல இல்ல பின்னாடி எல்லாரும் தான் பார்ப்பேன்னாங்க நீங்கள் சொல்ற அடுத்ததும் பிரகாரம் நம்பி சலதாசு அவங்களுக்கு நேராக பின்னால் கூட பார்க்க முடியாத புரிஞ்சு சரி ருக்குவில் இருக்கும்போது இந்த காலத்து சஜிதாவிலும் பார்க்குறாங்கிறாங்கல்ல அப்ப சஜிதாவில் எப்படி பார்க்க முடியும் சஜினா போனால் அங்கே எப்படி கண்ணை கொண்டு போக முடியும் உங்கள்ட்ட உங்கள்ட்ட சஜிதாவில் என்ன குளித்து விளக்கம் கொடுக்குறாங்க இவங்க நம்பி சல்லல்லாஹா அலேவு செல்லம் அவர்கள் சொன்னது இந்த விளக்கம் அல்ல அப்படிங்கிறதுக்கு அந்த ஹரிதிலை இருக்குது சரி இந்த விளக்கங்கிறது இப்போ கொடுத்தாங்கல்ல இது ஊளே கொடுத்த விளக்கம் கிடையாது இதுக்கு முன்னால் இந்த மாதிரி வந்து விவகாரம் முடித்தவங்க இந்த கருத்தை சொல்லி இருக்கிறாங்க இப்ப ஹஜர் அஸ்கலான் அப்படின்னு சொல்லப்பட்டதுன்னு சொல்லி இந்த கருத்தை சொல்றாங்க ஒரு ஆள் யாரோ இப்படி சொல்லி இப்படி கருத்து ஏன் அவங்க பதிவு பண்ணாண்டா இப்படி எல்லாம் சொன்னவர்கள் இருக்கிறார்கள் என்ற தகவலுக்காக நமக்கு பதிவு பண்ண வச்சாங்க ஆனா தகவலை சொல்லிப்பட்டு இது வெளிப்படைக்க மாற்றமானதுங்கிறது அங்கே கண்டிக்கிறாங்க இப்ப ஹஜ் அஸ்கலான் ஏன் இப்படி சுத்தி வர்றீங்க ஏன் வரிந்து கொண்டு பிரயத்தனம் செய்யுங்க அவசியமே இல்லாம ஏன் வெளிப்படை அறுத்தத்துக்கு மாற்றமாக இப்படி எல்லாம் குருட்டு விளக்கம் என்று அவங்களே சொல்றாங்க இத பதிவு பண்ணிட்டு நான் கேட்கிறேன் அவர் இந்த கருத்தை சொன்னவரும் ஒரு குப்பையை கொட்டிட்டு போயிட்டாரு குப்பை கருத்து தான் யாரு சொன்னாலும் குப்பை கருத்து தான் ஆனா யார் சொன்னாலும் அதுல இல்ல கையில தான் இருக்குது ஏன் குப்பை கருத்து இறை தூதர் செல்லலாசர் அவங்கள இன்சல்ட் பண்ற மாதிரி ஒரு கருத்தை ஒரு ஆள் சொன்னா அது நிச்சயமாக குப்பை தான் குப்பையில தான் கொண்டு போய் நாங்கள் நம்பி செல்ல ஆச்சு ருக்குல இருந்துகிட்டு கண் பார்வை கொஞ்சம் தாழ்ந்து பார்ப்பாங்களா அங்க இங்கேயும் என்ன இது ஒரு மூணையே செய்ய மாட்டான் அப்படி ஒரு மூமெண்ட் செஞ்சால் நம்ம தான் சொல்லுவோம் என்ன பண்ணி தொழில் போய் அங்கே இங்கே கண்ணை திருத்திக்கிட்டு இருக்கோம் இதை போய் ஒரு இறை தூயர் செய்வார்னு ஒருத்தவங்க எழுதி வச்சாக்கா அது குப்பை தானங்க ஆனால் அப்படி சொன்னவருக்கு தெரியுது இது குப்பை கருத்து தான் ஆனால் இந்த குப்பையை அள்ளுவதற்கு பின்னாலும் சில பேர் வருவாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு அதனால தான் இன்னைக்கு அந்த குப்பை அள்ளி இருக்கிறாங்க சொந்தமா ஆய்வு செய்யறேன்னு சொல்றது யாரா ஒரு ஆளு ஒரு நட்சத்திரத்தை சொல்லிட்டு போவாரு அது தூக்கி வச்சுக்கிட்டு இவ்வளவு ஆராய்ச்சி மாதிரி அப்ப இது புதிதல்ல இதுக்கு முன்னால் யாரோ சொல்லி இருக்கிறாங்க ஆனால் மோசமான கருத்து இதை கண்டித்து இருக்கிறாங்க இப்போ ஹஜர் அஸ்கலானி ரலியல்லாவன் அவர்கள் சரி இந்த மாதிரி அர்த்தம் வைக்க கூடாதுங்கிறத அந்த அதிதிலே நீங்க பார்க்கலாம் ஏன் தெரியுமா நம்பி செலவாக சொல்றாங்க பல தஸ்பியோக்கோ ருக்கோவில் என்ன முந்திட்டு போவாதீங்க வலா பி சிஜூத் சஜிதாவில் என்ன முந்திக்கிட்டு போவாதீங்க வலா பில் கையாம் எழுந்து நிற்கிறதுனால வலா பில் நிற்கூடாது எந்த நிலையாக சரி போது வர்றது குணிகிறது நிம்மர எதா இருந்தாலும் சரி என்ன முந்தக்கூடாது சொல்லிவிட்டு நம்பி செல்லாமல் சொன்னாங்க தகின் எனக்கு முன்னால் நீங்கள் இருக்கும்போது உங்களை நான் பார்க்குறேன் வமின் ஹல்ஃபி எனக்கு பின்னால் நீங்கள் இருந்தாலும் உங்களை பார்ப்பேன் வல்லதி நபு முகின் முகம்மது அவருடைய ஆத்மா யாருடைய கைவசம் இருக்கிறதோ அன்றை இறைவனை சத்தியமிட்டு கூறுகிறேன் நான் பார்க்கிறதையெல்லாம் நீங்க பார்த்தாத்தும் கலீரா குறைவாகத்தான் பக்கைத்தும் கசீடா நிறைய அழுவீங்க நான் பார்க்கறத நீங்க பார்க்கல பார்த்த சிரிப்பழம் குறைஞ்சுப்போம் சிரிக்க மாட்டீங்க அழுது தான் இருப்பீங்க இப்போ சகாபா பெருமக்கள் கேட்கறாங்க மாதா ரயித்த யார சொல்லா அப்படி நீங்க என்ன பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாங்க சொன்னாங்க சொர்க்கத்தையும் பார்த்தேன் நரகத்தையும் பார்த்தேன் முஸ்லிமே பிரதிஷ்டப்பட்ட அஜீத் எங்க இந்த அஜீத் வருது நான் முன்னாலையும் பார்க்கிறேன் பின்னாலையும் பார்க்கிறேன்னு சொன்னாங்க அதிலே உள்ள அஜீதுங்க சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்க்கிறாங்க நீங்க பார்க்காததையெல்லாம் நான் பார்க்கிறாங்க அப்ப இந்த மகாபீர் கொடுக்குற குருட்டு விளக்கம் எங்க போச்சு அங்க இருந்துகிட்டு ருக்குல உட்காந்துட்டு இங்கிலும் இங்கிலையும் பார்ப்பாங்களாம் சொர்க்கத்தை பார்த்தேன்னு சொல்றாங்க நரகத்தை பார்த்தேன்னு சொல்றாங்க அந்த தொழுகையிலேயே அப்ப நீங்க பார்க்க முடியுமா சொர்க்க நரகத்தையும் ருக்குல இருந்துகிட்டு கண்ணங்கிலும் இங்கிலும் திருப்பணும் சொர்க்கம் தெரியுமா நரகம் தெரியுமா என்ன விளக்கம் கொடுத்தீங்க நீங்க செல்லாமல் ஒரு சிறப்பு இருக்குதுங்கிறது இந்த வகைகளுக்கு பொறுக்கிறது இல்லைங்க ஜீரனுக்கு முடியறது இல்லை யாராவது ஒரு குப்பை கொடிச்சுட்டு போயிருக்கா பார்க்குது ஆமா அவர் தூக்கி வச்சுக்கிடுவோம் அது அடுத்து யோசிக்க வேணாமா சொல்லிவிட்டீங்க கண்ணங்க திருப்பணும் தெரிய முடியாது ரைட்டு அந்த அஜயம் சொற்கத்தை பார்த்து இருக்குது நல்லது பார்க்க அதெல்லாம் யோசிக்க வேணாமா நீங்க பார்க்காத நான் பார்க்க செலவு சொல்லியிருக்காங்க அது யோசிக்க வேணாமா இன்னொரு ஹஜீரல் இருந்தால் கூட சரி அது போய் பார்க்கல அப்படிங்கலாம் அந்த ஹஜீதர்கள் இருந்தாலும் இருக்குது இப்ப யாரும் கேட்க மாட்டாங்க நம்ம பார்த்து சொல்லிக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற ஒரு தைரியம் தானே அவங்க என்ன சொன்னாலும் ஆமா சாமி போறது பேர் இருக்கிறாங்கல்ல அவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு போறாங்க சொல்வதற்கு தெரிஞ்சா ஒரு தலையாட்டு ஆட்டிக்கிட்டு கிடப்பாங்க இந்த மாதிரி செலவு இருக்கிறாங்கிற தைரியத்துல இப்படி அர்த்தம் வைக்கிறாங்க நம்ம கொடுக்குற அர்த்தம் அந்த அதிருக்கம் ஒரே இருக்குது அப்படிங்கிற யோசிச்சு இருக்க வேணாம்கிற அடிப்படையில் அல்லாஹு தாலா இந்த சிறப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்கான் அதனால் இந்த மாதிரி தவறான விளக்கத்தை சொல்ல வேண்டாம் இந்த குப்பையை மக்களுக்கு மத்தியிலே கொட்ட வேண்டாம் யாராவதுக்கு முன்னால் அந்த குப்பையை கொட்டிருந்தால் அவரோடு இருக்கட்டும் அந்த குப்பை உண்மையான சரியான ஹஜியத்துக்கு மாற்றமாக இருக்கிறது சரிங்க அப்போ என்னதான் கருத்து இதில் அதில் முக்கியமானவங்களாம் சொல்கிறாங்க அண்ணஹூ மஹூர்லாம் லாகிரி வெளிப்படத்தாங்க பின்னால் பார்க்கலான்ட்டாங்களா பின்னால் பார்க்கலாம்ட்டான் அவ்வளோதான் இந்த கண்ணு கொண்டு தான் பார்க்குறாங்க இது அவங்களே அற்புதம் தான் நம்ம அர்த்தம் வைக்கணும் இதுக்கு முன்னால் கூட ஏதாவது சொன்னால் புது கருத்தை சொன்னாதான் தான் மக்களுக்கு மத்தியில் கவனம் திரும்புங்கிறதுனால யாரும் சொல்லாத கருத்தை நம்ம சொல்லுன்னு சொல்லி ஒரு கருத்தை சொன்னாங்க இதுக்கு முன்னால் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க மனிதர்களிலேயே சிறந்தவர் இப்ராஹிம் அலிஸ்வலாம் அப்படின்றாங்க நபி சல்லல்லா அலிஸ்லாம் அவர்களை விடவும் இப்ராஹிம் அலிஸ்வலாம் தான் சிறந்தவங்க அதுக்கு ரெண்டு ஆயிரத்தி ரெண்டு அதிதையும் அதுக்கு நம்ம ஒரு ஒரு கூட்டத்தில் வச்சு அதுக்கு ஃபுல் பதில் நம்ம கொடுத்தோம் நம்பி செல்லவில் அவர்கள் தான் உயர்ந்தவர்கள் சிறந்தவர்கள் இப்பெல்லாம் மறைசலம் அவர்களை விடவும் அப்படிங்கிறதுக்கு எண்ணற்ற ஆயத்துகள் எண்ணற்ற அதிதிகள் இவங்க இந்த ரெண்டு ஆயத்து ரெண்டு சொன்னாங்க அதுக்கும் பதில் கொடுத்தோம் ஏன் அதுக்கு பிறகு பதில் வரல அதுக்கு நம்ம பதில் கொடுத்ததுக்கு பிறகு இல்லை நீங்கள் சொன்னது அப்படி நான் சொன்ன லைட் பதில் கொடுக்கணும்ல இதுவும் கொடுக்கல கொடுக்க முடியாது ஏன் அப்படி கொண்டு வந்தேன் யாராவது சொல்லியிருக்காங்களா உலகத்தில் இப்ராம் அலாம் தான் முகமது சல்லாசலாம் அவர்களும் சேர்ந்து யாரும் சொல்லியிருக்காங்களா இல்லை இவங்க சொன்னாங்க ஏ புதுசாக சொல்லணும் கண்ணை பத்தி மக்கள் பேசணும் அந்த மாதிரி தான் அந்த கருத்தை அவங்க அங்க கொண்டு வந்தாங்க அதனால நபி சல்லல்லாகும் அழைவ செல்லம் அவர்கள் சொன்னதுங்கிறது இந்த கண்ணால் பார்ப்பது தான் முன் பின் நமக்கு அவர்களுக்கு இல்லை அப்படிங்கறத அந்த அதிதை அறிவிக்கிறது இன்னொன்னு சொல்றேன் முன்னால பின்னால மட்டும் இல்லைங்க நபி சல்லல்லான்னு சொல்றாங்க இதுவும் தான் இருக்குது லா மா லாஹ்பா அழியருக்கோ இருக்கும் நீங்கள் செய்கிறவருக்கோ எனக்கு தெளிவாக தெரியும் உங்களுடைய இருக்கிறது அதுவும் எனக்கு தெளிவாக தெரியும் பின்னாலும் உங்களை நான் பார்க்கிறேன் இது புகார்லேயே பதிவு செய்யப்பட்ட அஜித் இதுல பின்னால ஒரு ஆள் உக்கோ செஞ்சா நமக்கெல்லாம் தெரியாது நம்ம எல்லாம் திரும்பி தான் தெரியும் ஆனா செலவு வாசல் அவங்களுக்கு தெரியும் அதை தான் வித்தியாசப்படுத்துறாங்க ஆனா உங்க மாதிரி கிடையாது எனக்கு தெரியும் விட ஒரு உச்சகட்டம் என்ன அப்படின்னு கேட்டால் ஹுசோங்கிறாங்க ஹுசோண்டா பயபக்தி பயபக்தி அப்படிங்கிறது உள்ளம் சார்ந்தது உங்களுடைய உள்ளத்தில் பயபக்தி எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெளிவாக தெரிகிறது அப்படிங்கிறாங்க நம்பி செல்லவர்களாலிச நம்மளுக்கு அப்போ நம்முடைய உள்ளத்தையும் ஊடுருவி செல்லும் அவருடைய பார்வை அப்படி இருக்கும் பொழுது நம்மளை மாதிரிதான் அதெல்லாம் பின்னால்லாம் தெரியாது இப்படி சொல்லலாமா இப்படி சொல்ல எத்தனையோ ஹஜீத்களை மறுக்கிற அவலமல்லவா ஏற்படும் இப்படி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதில் ஒரு சொல்லு நீங்கள் ருக்கு தானே பார்ப்பேன்னு சொன்னாங்க நீங்கள் சஜா செஞ்சு தான் சொன்னாங்க ஆமாம் ருக்கு செய்யும்போது பார்ப்பேன்றாலும் எல்லாரும் பார்க்க முடியாத நேராக இருக்க பார்க்க முடியாத ரெண்டாவது சப்பு மூணாவது பார்க்க முடியாத சஜ்யா செய்யம் ஆமாம் சஜ்ஜா செய்யும் போது சலாசம் எப்படி பார்ப்பாங்க கண்ணை திருப்ப முடியாது அந்த நேரத்தில் தலை கீழே இருக்குது இந்த சலந்தாலும் சொல் மேல அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன வெறுப்புன்னு தெரியல இருக்கிறத ஒப்புக்கொள்ள வேண்டியது தானே ஏன் இல்லாத பொள்ளாத கருத்தை சொல்லி அந்த சிறப்பை என்ன எடுக்க பார்க்குறீங்க அதனால் நீங்கள் அடைந்த லாபம் என்ன